எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு சரியில்லை. எல்லார் வாழ்க்கையிலையும் எல்லா விதமான கஷ்டம், நஷ்டம், சந்தோஷம் இந்த மாதிரி நாள்லாம் வரும் இல்லையா? அது மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு நாலு பேர்த்துக்கு வயிறார நம்ம செஞ்சு கொண்டு போய் சாப்பாடு போட்டு அவங்க சாப்பிட்றத பார்த்து திருப்தி அடைஞ்சு வரோம் இல்லையா? அந்த சந்தோஷந்தாங்க நமக்கு முக்கியம். பாருங்க, நான் சாப்பாடு செஞ்சு எடுத்துக்கிட்டேன். கடையில் லட்டு செய்யறதுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, செஞ்சு தந்தாங்க. எடுத்துகிட்டு போய் முதியோர் இல்லத்துக்கு அங்கே கொண்டுட்டு போய் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் அப்பா அம்மா மாதிரி இருந்தாங்க. ஆள் அவங்க கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு அவங்களுக்கும் சாப்பாடு போட்டு நாங்களும் சாப்பிட்டு மன திரு நிறைவாக திருப்தியாக வந்துட்டோங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் ஏதாவது செய்யணும்னு தோணுச்சுன்னா செய்யுங்க. அதில் இருக்கிற சந்தோஷம், மன திருப்தி வேறு எதுலேயும் இல்லைங்க. இருக்கிற நாலு பேர்த்துக்கு செய்கிறத விட இப்படி இருக்கிறவங்களுக்கு செஞ்சால் அதை விட ஒரு சந்தோஷம் உலகத்தில் எதுவுமே இல்லைங்க. இந்த இந்த பதிவு போடுறதுக்கு காரணமே, இந்த பதிவு பார்த்துட்டு ஒருத்தர் மனசுலையாவது நம்மளும் ஒரு நாளைக்கு அவங்க கூட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கூட சாப்பாடு போட்டு அவங்க கூட சேர்ந்து சாப்பிட்டு வரலான்னு நினச்சாலே போதுங்க. நினச்சா.
நடக்கட்டும். எல்லா புகழும் இறைவனுக்கே.